என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் கிராமமே கண்ணீர் கிராமமாக மாறியிருக்கிறது மூன்று நாட்களாக. நான் ஒரு கிராமத்துல ஒரு பிணம் விழுந்துட்டாலே கிராமத்தில் உள்ள மக்கள் வந்துட்டு கிழக்குல இருந்து வடக்கு கடைசி வரைக்கும், தெற்குல இருந்து மேற்கு கடைசி வரைக்கும் எல்லா மக்களுக்கும் தெரிந்துடும். கிராமத்துல ஒரு பிணம் விழுந்தாலே அந்த ஒரு பிணத்தை சுடுகாட்டுல கொண்டு போய் தகனம் செய்யற வரைக்கும் ஊர் மக்கள் எல்லோருமே அந்த சம்பவம் நடந்துவிட்ட அந்த குடும்பத்துக்கு ஆதரவா இருப்பாங்க. இதுதான் கிராம வாழ்க்கை. ஆனா ஒரே கிராமத்துல குறைந்தது இருபத்தி இரண்டு பேருக்கு மேல இறந்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக கருணாபுரம் பக்கத்தில் உள்ள கிராமம் சேர்த்து நாற்பத்தி இரண்டு நபர்கள் இறந்திருக்கிறார்கள். அதில் இரண்டு பெண்களும் ஒரு திருநங்கையும் இறந்திருக்கிறார்கள். எல்லாருமே சாராயம் குடிச்சு இறந்தவங்க தான். தமிழ்நாடு திராவிட மாடல், திராவிட மாடலின் லட்சணத்தில் இது உச்சம். இந்த சம்பவங்கள்ல எந்த ஒரு திமுக சார்புடைய ஊடகங்களும் தயவு செய்து சப்பக்கட்டு கட்டாதீங்க. ஏன்னா உங்கொப்பன் தப்பு செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உங்கொப்பனுக்கு வக்காலத்து வாங்கி பேசாதீங்க. உங்கொப்பன் செஞ்சுக்கிற தப்பு வந்துட்டு ஏதோ சாதாரணமான குற்றம் இல்லை. ஏதோ நடந்து போகும்போது ஒரு மனுஷன் தடுக்கி விழுந்துட்டானா, காலில் பெரியவரில் நகம் பிடிங்கிட்டு போயிடுச்சான், அதனால ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க, காப்பாத்திக்கிட்டு நாளைக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நழுவி போறது இல்லை. நாற்பத்தி இரண்டு உயிர்கள் வந்துட்டு உடலை விட்டு போயாச்சு. உடலை எடுத்துட்டு போய் தகனம் பண்ணியாச்சு. ஒரே இடத்துல இருபத்தி ரெண்டு பேரை கொண்டு போய் தகனம் பண்ணியாச்சு. அந்த நாற்பத்தி இரண்டு குடும்பத்தின் உறுப்பினர்களும் இனி அவர்களுடைய வாழ்வியல் நிலை, அதான் மு க ஸ்டாலின் பத்து லட்சம் கொடுத்துக்கிறாருல்ல, பத்து லட்சம் கொடுத்துருக்கிறாரு நிவாரணம். கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தால் பத்து லட்சம் நிவாரணம் அப்படின்னா ஒவ்வொருத்தரையும் கள்ளச்சாராயம் ஊற்றி கொண்டுகிட்டே இருந்தால் ஒவ்வொரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் வந்துட்டே இருக்கும்ல தமிழ்நாடு அரசு. கள்ளச்சாராயம் கொடுத்த நபர் யாரு, அவரை கைது செய்து அவரை நீதிமன்றத்தில் நிறுத்தி, நீங்க இப்போ ஒரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் கொடுத்துருக்கீங்கல்ல, குறைந்தது நாலு கோடியே இருபது லட்சம் நாற்பத்தி ரெண்டு குடும்பங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. இத அந்த கள்ளச்சாராயம் விற்ற அந்த நபர்களிடம் தான் நீங்க வந்துட்டு வசூலிக்கணும். ஏன்னா கள்ளச்சாராயம் தானேங்க திருடன்னு தெரியுதவன், அவன் திருடங்கிட்ட போய் குடிச்சது நீ செஞ்ச தப்பு, அவன் கொடுத்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு நீ செத்து போனா உனக்கு மக்கள் கட்டுற வரி பணத்திலிருந்து கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போன குடும்பத்துக்கு நிவாரணம். நான் சொல்ற இந்த கருத்து சிலருக்கு ஏற்புடையதாக இருக்கலாம், பலருக்கு எதிர்ப்பாக கூட இருக்கலாம். ஆனா இது ஒரு தவறான அணுகுமுறை அப்படின்னு நான் சொல்றேன். கள்ளச்சாராயத்தை தடுக்க தவறியது அரசினுடைய குற்றம். அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஆட்சி அதிகாரத்தில் யார் இருக்காங்க, அந்த மாவட்டத்தின் தலை அந்த மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர் பொறுப்பில் இருக்கிறாரு. அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி, டிஎஸ்பி, அந்த எல்லைக்கு உட்பட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், இவர்கள் எல்லாமே இந்த குற்றத்திற்கு உட்பட்டவர்கள். இந்த குற்றங்கள் நடப்பதற்கு முன்பு தடுக்க தவறியவர்கள் இவர்கள் தான். இப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, இவர்களிடமிருந்து தான் நீங்க வந்துட்டு வசூலிச்சு இங்க நிவாரணத்துக்கு நீங்க கொடுக்கணும். பத்து லட்சம் போதாது. குடும்பத்துல ரெண்டு பேர் இருக்கலாம், மூணு பேர் இருக்கலாம், ஐந்து நபர்கள் இருக்கலாம். இத்தனை நபர்களுக்கு நீங்க கொடுக்கிற பத்து லட்சம் இன்னைக்கு விற்கிற விலைவாசியில போதாது. அதற்காக அரசாங்கத்துடைய வரி பணத்தை வாரி வழங்கவும் முடியாது. யாருமே எதிர்பார்க்காத இயற்கை சீற்றத்தால எத்தனையோ அநீதிகள் நடந்து போகிறது தமிழ்நாட்டில். அதற்கெல்லாம் இரண்டு லட்சம், மூன்று லட்சம், அதிகபட்சம்னா ஐந்து லட்சம். கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம். குடும்ப உறுப்பினர்களின் நிலையை நான் யோசிக்கிறேன். ஆனால் இது ஒரு தவறான வழிகாட்டலாக இருக்கிறது என்பதையும் என்னால சொல்லாம இருக்க முடியல. சிலர் வந்துட்டு பத்து லட்சம் போதாது, இருபத்தி ஐந்து லட்சம் நிவாரணம் கொடுக்கணும்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியிருக்கிறார். மருத்துவர் ஐயா அவர்கள் வந்துட்டு இந்த கள்ளச்சாராய உயிர் பலிக்கு பொறுப்பேற்று தமிழக முதலமைச்சர் அவருடைய பதவியை ராஜினாமா செய்யணும்னு சொல்லியிருக்கார். மு க ஸ்டாலின் என்ன செய்ய போறாரு? செய்வாரா ராஜினாமா? அவரு பதவி போயிட்டுச்சுன்னா அவருக்கு உயிர் போயிடும். பதவி போயிட்டா அவருக்கு போயிடும். எத்தனை உயிர் எங்க போனா அவங்களுக்கு என்னங்க, அவங்க இருக்கிற இடத்துல சேஃபா இருக்காங்க. இந்த சம்பவங்கள் வந்துட்டு முழுமையா நடந்த விவரங்களை நம்ம விசாரிச்ச வரைக்கும், முதல்ல ஒரு நபர் இறக்குறாரு. அந்த நபருடைய இறப்புக்கு அவருடைய சொந்தக்காரர்கள் எல்லாம் வராங்க. அந்த இறப்புக்கு வந்தவர்கள் எல்லாருமே அதே கள்ளச்சாராயத்தை குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வீட்டில் இறப்பு சம்பவம் நடந்துட்டா அந்த இறப்புக்கு வருகிறவர்கள் எல்லோருமே குடிக்கிறது வாடிக்கையா போச்சு. இந்த நிலைக்கு தமிழ்நாட்டு மக்களை திராவிட மாடல் அரசு மாற்றி வைத்திருக்கிறது. ஆகையால இறந்து போன அந்த நபர் வந்துட்டு குடியால தான் இறந்தார் அப்படிங்கிறது அந்த இறப்புக்கு வந்த மற்ற நபர்களுக்கு தெரியல. அவரு குடிகாரரு, அவர் போய் குடிச்சிருக்கிறாரு, அவர் குடிச்ச குடிதான் அவரை கொன்னு இருக்கு. ஆனா இது வந்து எல்லோருக்கும் தெரியல. அது ஒரு இறப்பு தான் முதல்ல நடக்குது. அந்த இறப்புக்கு சென்றவர்கள் குறைந்தது முப்பது பேருக்கு மேல வாந்தி பேதி, கை கால் உதறல், கண்ணு மங்கள், கால் இழுக்கிறது, கை இழுக்கிறது, இப்படிப்பட்ட சிம்டம் எல்லாம் அவங்களுக்கு ஏற்பட ஒவ்வொருவராக பக்கத்துல இருக்கிற விழுப்புரம், பாண்டிச்சேரியில் இருக்கிற ஜிம்மரு, இப்படி எல்லா மருத்துவமனைகளில் போய் ஒவ்வொருத்தரும் அட்மிட் ஆகுறாங்க. அட்மிட் ஆனவங்க ஒருவர் பின் ஒருவராக இறக்குறாங்க. அதன் பிறகு மாவட்ட ஆட்சித்தலைவர் அங்க ஒரு ஆய்வு பண்றாரு. அந்த ஆய்வுல கள்ளச்சாராயத்தால தான் இவர்கள் இறந்தார்கள் என்ற உண்மையே அவர் சொல்லல. கள்ளச்சாராயத்திற்கும் இந்த இறப்புக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அவரு சொல்லிடுறார். அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா, மீண்டும் இந்த இறப்புக்கு வந்து குடித்து விட்டு ஜிம்மர்ல போய் இறந்தவங்க, விழுப்புரம் ஹாஸ்பிட்டல்ல போய் இறந்தவங்க எல்லாருமே ஒருவர் பின் ஒருவராக பிணங்கள் வீடு திரும்புகிறது. கருணாபுரத்திற்கு குறைந்தது ஏழு பிணங்கள் ஒரே நாள்ல வருது. பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பதாம் தேதி ஒரே நாள்ல ஏழு பிணங்கள் வருது. அந்த ஏழு பிணங்களையும் எல்லாமே ஒருவருக்கு ஒருவர் சொந்தக்காரர்கள். கிராமமே மரண ஓலத்தால திகைத்து நிற்கிறது. அரசு அதிர்ச்சி அடைகிறது. ஆட்சியாளர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைக்கிறார்கள். அப்பொழுதும் இந்த ஏழு பேருடைய இறப்புக்கு வந்தவர்களும் மீண்டும் அதே கள்ளச்சாராயத்தை குடிக்கிறாங்க. இந்த இறந்தவர்களுக்கும் கள்ளச்சாராயம் மீண்டும் சப்ளை ஆகுது. இப்பொழுது என்ன நடந்திருக்கிறது? பாண்டிச்சேரி ஜிம்மர்லையும் விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையிலையும் நூறு பேருக்கு மேல அட்மிட்ல இருக்காங்க. இதுவரையில் பலியான எண்ணிக்கை நமக்கு கிடைத்த தகவலின்படி நாற்பத்தி இரண்டு என்று சொல்லப்படுகிறது. அதில் இரண்டு பெண்கள், ஒரு திருநங்கை. பெண்களையும் குடிக்க வைத்து அழகு பார்க்கின்ற திராவிட மாடல் இந்தியாவில் தலை சிறந்த மாடல். அதற்கு உதாரணம் கள்ளக்குறிச்சி சம்பவமே சாட்சி. இப்பொழுது பலி எண்ணிக்கை நாற்பத்தி இரண்டை தொட்டுவிட்டது. தமிழ்நாடு அரசு வந்து இறந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா பத்து லட்சம் நிவாரணம் வழங்கி இருக்கிறது. அதே போல இந்த கள்ளச்சாராயம் சம்பவத்தை பற்றி உடனடியாக ஆய்வு நடத்தி அரசுக்கு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்று ஒரு நபர் ஆணையத்தை தமிழக முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. தமிழக அரசு இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் அவர்களால் என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அத்தனையும் எடுத்துட்டார். ஒரு நபர் ஆணையத்தை அமைச்சிட்டாரு, பத்து லட்சம் நிவாரணம் கொடுத்துட்டாரு. தமிழக அமைச்சரவையில் உள்ள மிக முக்கியமான அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர், அணுத்துறை அமைச்சரை அனுப்பி வைத்து ஆறுதல் கூற வைத்து விட்டார். திமுக அரசு எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்து விட்டது. அடுத்து சாவு இதோடு முடிவுக்கு வந்து விட்டால் நன்று. இன்னும் எழுபது பேருக்கு மேல மருத்துவமனைகள் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கனிமொழியை ஆள காணோம். சூர்யா, கார்த்தி, ஜோதிகா, சத்யராஜி, கோவன், சுந்தரவள்ளி, திண்டுக்கல் லியோனி, கவிஞர் வைரமுத்து, பியூஷ் மானசு, திருமுருகன் காந்தி. ஏன்னா நீங்கெல்லாம் புரட்சியாளர்களாச்சு, எங்கப்பா போனீங்க? தமிழ்நாடு உங்களை தேடிட்டு இருக்கு. திமுக திராவிட மாடலுக்கு முட்டு கொடுத்த நீங்கள் எல்லாம் இப்போ வந்து முட்டு கொடுங்க. திராவிட மாடல் அரசை குறை சொல்லாதீங்க அப்படின்னு ஒரு சிறுத்தை குட்டி பேசுது. திராவிட மாடல் அரசை குறை சொல்லாதீங்க அப்படின்னு ஒரு சிறுத்தை குட்டி பேசுது. ஏன்னா எங்களுக்கு ரெண்டு சீட்டு பிச்சை போட்டிருக்காங்க, அதனால திராவிட மாடல் அரசை வந்துட்டு குறை சொல்லாதீங்க அப்படின்னு அந்த குட்டி பேசுது, சிறுத்தை குட்டி. வெக்கமா இல்லையாடா உங்களுக்கெல்லாம் இதை பேசுறதுக்கு? ம் ஒரு கிராமமே மரண ஓலம் அடங்காம மூணு நாளா தவிச்சுக்கிட்டு கிடக்கு. தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் திமுக திராவிட மாடலில் லட்சணம் சந்தி சிரிக்குது. தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் திராவிட மாடல் அரசின் லட்சணம் சந்தி சிரிக்குது. இதுல திமுக அரசை குறை சொல்லாதீர்கள் என்ற சாராயத்தை வித்து ஆட்சி செய்கிற ஒரு கேடுகட்ட கேவலமான அரசு. எத்தனை முறை உங்களெல்லாம் காரி துப்பனாலும் உங்க ஜென்மத்துல ஏறுமடா? நான் கேட்கிறேன். வேங்கை வயல்ல ஒரு கேவலமான சம்பவத்தை எவனோ ஒரு பொறுக்கி புறம்போக்கு செய்தான். அதிகாரத்தில் இருக்கின்ற இந்த ஆளுங்கட்சி இது வரைக்கும் என்னத்தை புடுங்குச்சு? கள்ளக்குறிச்சியில நடந்த இந்த சம்பவத்தை வந்துட்டு அவ்வளவு சாதாரணமாக கடந்துட முடியாது இன்னைக்கோ நாளைக்கோ. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடின பதிமூணு பேரை வந்துட்டு அதிமுகவின் அரசு சுட்டு தள்ளுச்சு. அன்னைக்கு திமுக எதிர்கட்சி. நான் மேற்கோள் காட்டிய இந்த பெயர்கள் எல்லாம் வந்துட்டு தமிழ்நாட்டில் கொந்தளித்தவர்கள். மு க ஸ்டாலினும் கனிமொழியும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு பேசினாங்க. இன்னைக்கு ஒன்று ரெண்டுனா பரவாயில்ல, அன்றைக்கு பதிமூன்று பேரை சுட்டு கொண்டதுக்கே பதறி போனது தமிழ்நாடு. ஆனா இன்றைக்கு நாற்பத்தி இரண்டு பேர் இதுவரைக்கும் இறந்திருக்கிறார்கள். இது முடிவில்லை, பலி எண்ணிக்கை இன்னும் உயரும். ஏன்னா மருத்துவமனையில காலு வராதவனும் கண்ணு தெரியாதவனும் பல பேர் படுத்து கிடக்குறான். எதிரில் இருக்கிற சிஸ்டம் எல்லாமே செயலிழந்து வந்துட்டு இருக்குது. ஒன்று ஒன்றா உயிர் மட்டும்தான் இன்னும் போகாத இருக்குது. அவங்களுக்கெல்லாம் நாளைக்கு நாளன்னைக்கு அந்த உயிர்கள்லாம் போகும். ஏன்னா போகணும்ன்றது நம்மளுடைய எண்ணம் இல்லை, கள நிலவரம் அதுதான். மருத்துவர்களால் முடிந்த வரையில் முயற்சி செய்வார்கள். அரசுக்கு முடிந்த வரைக்கும் நாம் உதவி செய்வோம் என்று மருத்துவர்கள் போராடலாம். உள்ள போயிருக்கிற அந்த விஷச்சாராயம் உடலை ஏற்கனவே கொன்னுடுச்சு. அதிலிருந்து மீட்பதற்கான முயற்சிகள் வந்துட்டு டாக்டர்கள் என்னதான் செய்தாலும் முடியலன்னா என்ன பண்ணுவாங்க? அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் இதுதான் புதுசா அப்படின்னா இல்லை. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, ரெண்டாயிரத்தி இருபதுல எல்லா நேரங்கள்லையும் அதிமுகவுடைய ஆட்சி காலத்துல இதே சம்பவங்கள் அரங்கேறி இருக்கிறது. இன்று திமுகவின் ஆட்சி காலத்துல இதே சம்பவங்கள் அரங்கேறுகிறது. இது தொடரும். அதிமுக உத்தம பத்தனம் இயக்கம் இல்லை, எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சி ஒன்றும் சாதனை ஆட்சி இல்லை, இன்னைக்கு மு க ஸ்டாலின் ஒன்றும் சாதனை ஆட்சி இல்லை. ரெண்டுமே மக்களின் வேதனை ஆட்சி. ஆனா மக்களுக்கு சொன்னா தலையில ஏறல. காரணம், ஓட்டு போடும்போது கொடுத்த ஐநூறு, இன்னைக்கு கொடுக்கிற உதவி பணம் ஆயிரம், அது போதும் எங்களுக்கு. என் புருஷன் குடிச்சா என்ன, குடிக்கலனா என்ன, என் புள்ள வாழ்ந்தா என்ன, வாழனா என்ன, யாரு எங்க போனா எங்களுக்கு என்ன, எங்களுக்கு வந்துட்டு நம்ம முதலமைச்சர் ஆயிரம் ரூபாய் மாசானா கொடுத்துட்றாருப்பா, அவங்க அப்பா மூட்டு பணத்தை எடுத்துன்னு வந்து கொடுக்குறாருன்னு நினச்சிருக்கிறீங்க. சாமானிய மக்கள் கூட தயவு செய்து அரசியல் அறிந்து கொள்ளுங்க. இல்லைன்னா நாடு மாறாது, நாட்டில் இருக்கின்ற ஆட்சியாளர்கள் மாற மாட்டாங்க. ஆட்சி அதிகாரத்துல மாற்றனா அடுத்த தலைமுறைகள் வாழாது. இப்பொழுது நாற்பத்தி நான்கு குடும்பங்கள் அனாதையா இருக்கிறது தமிழ்நாட்டில். இது கள்ளச்சாராயத்தால, தமிழக அரசு விற்கின்ற நல்ல சாராயத்தால ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான குடும்பங்களும் கோடிக்கணக்கான மக்களும் நடுத்தெருவுக்கு வந்து கொண்டுதான் இருக்கிறார். இந்த காணொலியின் இறுதியாக நான் சொல்றது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் நான் வந்துட்டு என்னால் முடிந்த வரைக்கும் நாட்டில் நடக்கின்ற அநீதிகள், அந்த அநீதி யாரால் நடத்தப்படுகிறதுங்கிறத தெளிவாக எல்லா காணொலியிலும் சொல்லிட்டேன், சொல்லிக்கிட்டு வரேன் தொடர்ந்து. தெளிவா எல்லா காணொலியிலும் சொல்லியிருக்கேன், சொல்லிக்கிட்டு வரேன் தொடர்ந்து. தமிழ்நாட்டின் வாக்காள பாமர மக்கள் ஆயிரம் கொடுத்தாலும் ஐநூறு கொடுத்தாலும் இரநூறு கொடுத்தாலும் போதும், நான் போய் ஓட்டு போகிறேன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அந்த சூரியனுக்கும் இந்த ரெட்டலைக்கும் ஓட்டு போட்டு தமிழ்நாட்டு மக்கள் இப்படி சீரழிந்து சின்னாபின்னமாகி நிற்கிறீர்களே. டாக்டர் ராமதாஸ் என்ற அந்த ஒரு சமூக போராளி, அவர் மட்டும்தான் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக பூரண மதுவிலக்கை கொண்டு வரணும்னு சொல்றார். அதே போல டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தா முதல் நாள் முதல் கையெழுத்தே பூரண மதுவிலக்கு தான் சொல்றார். ஆனா சிந்திக்க வேண்டியது ஆண்கள் இல்லை, அவங்க சிந்திக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை குடிக்கிறதுக்கு சாராயம் இருந்தா போதும். ஆனா சிந்திக்க வேண்டியது யாரு? பெண்கள். கணவன் இறந்து போனா ஒட்டு மொத்தமா குடும்பம் சிதைஞ்சு போயிடும். குடும்பத்தில் உள்ள மனைவியான நீங்கள், உங்களுக்கு இருக்கின்ற இரண்டு பிள்ளைகள், இந்த பிள்ளைகளின் வாழ்வியல் நிலை மாறி போகும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது பெண்கள். உன் தாத்தன் திமுகவா இருந்திருக்கலாம், உங்க அப்பா அதிமுகவா இருந்திருக்கலாம், இன்னைக்கு நீங்க இத்தனை நாட்களாக இவங்க ரெண்டு பேருக்குமே மாறி மாறி போட்டிருக்கலாம். ஆனா இன்றைய சூழ்நிலையில தமிழ்நாட்டின் அவசியம் இவர்களா என்பதை யோசிக்கணுமா கூடாதா? எங்க அப்பன் போட்டான் பரம்பரை பரம்பரையா, எங்க பாட்டம் போட்டான் பரம்பரை பரம்பரையான்னு சொல்லி இந்த ரெண்டு குடிகெடுத்த இயக்கங்களுக்கும் ஓட்ட போட்டு இப்படி நாட்டையும் நாட்டு மக்களையும் சீரழித்து சின்னாபின்னப்படுத்துகின்ற ஒரு இயக்கத்திற்கு மீண்டும் மீண்டும் அதிகார கிரீடம் கொடுக்கிறீர்களே, வெட்கப்பட வேண்டியது யாரு?